இது விளம்பரமல்ல. பிறவாமை என்னும் முகவரி தேடி அலையும் ஆத்மாக்களுக்கு இந்த A K media news Tamil ஆன்மீக தொலைக்காட்சி ஒரு விலாசம்.
ஆவடி அருகே கவரப்பாளையம் ஆஞ்சநேயர் ஆலயத்திற்கு திருப்பதி திருக்குடை வருகை. திரளாக பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்தனர். வருடா வருடம் திருப்பதி குடை கேசவ பெருமாள் கோயிலில் இருந்து ஊர்வலமாக கொண்டு செல்லப்பட்டு திருமலையில் நடைபெறும் கருட சேவையின் போது இந்த திருக்குடைகள் சாமிக்கு அர்ப்பணிப்பது வழக்கம். அந்த வகையில் இந்த ஆண்டு திருப்பதியில் நடைபெறும் பிரம்மோற்சவ திருவிழா துவங்கி வரும் பனிரெண்டாம் தேதி வரை நடைபெற உள்ள நிலையில் ஐந்தாவது நாள் நடைபெறும் கருட உற்சவத்தின் போது உற்சவருக்கு முன்னும் பின்னும் இந்த குடைக்குள் எடுத்துச் செல்லப்பட்டு அலங்கரிக்கப்பட்ட குடைகள் பல நூறு ஆண்டுகளாக சென்னை சவுகார்பேட்டையை ஒட்டியுள்ள சென்ன கேசவ பெருமாள் கோயிலில் தயாரிக்கப்பட்டு இந்த திருக்குடைகள் வழி வழியாக கொண்டு செல்வது வழக்கம். இந்த நிலையில் கேசவ பெருமாள் கோயிலில் இருந்து புறப்பட்டு சென்னை மாநகரில் வலம் வந்து குடைகள் இன்று சென்னை புறநகர் பகுதியான ஆவடி அருகே கவரப்பாளையம் பகுதியில் அமைந்துள்ள நூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த ஸ்ரீ ராம பக்த ஆஞ்சநேயர் திருக்கோவிலுக்கு வருகை தந்தது. இதனை ஒட்டி ஆவடி கவரப்பாளையம் பகுதி திருமலை திருப்பதி திருக்குடை பொறுப்பாளர் ஆர் கோதண்டன் சிறப்பான வரவேற்பு அளித்தார். பின்பு கவரப்பாளையம் பகுதிகள் அமைந்துள்ள ஆஞ்சநேயர் பெருமாள் ஆண்டாள் சுவாமிகளுக்கு பல்வேறு மூலிகைகள் திரவியங்கள் கொண்டு பல்வேறு அபிஷேகங்கள், துளசி மற்றும் பல்வேறு மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட தெய்வங்களுக்கு நெய்வேத்தியத்துடன் தீபாராதனை காட்டப்பட்டன. பின்பு திருப்பதி கொடை தலைமையேற்று நடத்தும் ஆர் ஆர் கோபால்ஜி அவர்களுக்கு ஆலய நிர்வாகிகள் சார்பாக மரியாதை செலுத்தப்பட்டன. பின்பு ஆலயத்திற்கு வந்த திருப்பதி குடையை பக்தர்கள் கோவிந்தா கோவிந்தா என்று முழக்கமிட்டு திருக்குடைகளுக்கும் பெருமாள் சாமிக்கும் சமர்ப்பிக்கும் பாதாணிகளுக்கும் சிறப்பு பூஜைகள் செய்து வழி அனுப்பினர். இந்த திருக்குடை ஊர்வலம் பட்டாபிராம், திருநின்றவூர், திருவள்ளூர் வழியாக அக்டோபர் ஏழாம் தேதி திருமலையை சென்றடையும். திருப்பதி குடை ஊர்வலத்தின் போது அனைத்து பக்தர்களுக்கும் அன்னதான பிரசாதம் வழங்கப்பட்டது. கவரப்பாளையத்திலிருந்து செய்தியாளர் ஆவடி ராஜன்.
நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது.
A K media news Tamil. Hi viewers, தொடர்ந்து இது போல ஆன்மீக செய்திகளை பார்க்க கீழே இருக்கும் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க.